வணக்கம் உறவுகளே, உங்கள் மக்கள் டைலர். இந்த வந்து மாற்றுத்திறனாளி மாணவிகள் யாராக இருந்தாலும் என்னுடைய தையல் பயிற்சியில் வந்து பயிற்சிக்காக கொண்டாந்து சேர்த்து விடுங்க. அதாவது நான் வந்து இந்த தையல் வந்து ஆரம்பிக்கும் போதே வந்து மொத மொத வந்து நான் ஒரு பெண்மணிக்கு சொல்லி கொடுத்தேன். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாற்றுத்திறனாளி தான். ஆனால் மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நிறையா அவங்களுக்குன்னு ஒன்று தனித்திறமை நிறையா இருக்குது. அதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிறது இல்லை. அதை புரிஞ்சுக்காமையே அப்படியே அவங்களுக்கு ஏதோ கடவுள் செஞ்ச விட்ட வழி, நம்ம அவங்கள வீட்டிலேயே வச்சுருப்போம், நம்ம உசுறு காப்பாற்றுவோம் அப்படிலாம் ஒன்றும் நினைக்காதீங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனி திறமை இருக்குது. அந்த திறமையை நம்ம வந்து வெளிக்கொண்டு வரணும். அதில் வந்து இப்போ நான் வந்து என்னுடைய செந்தமிழ் தையல் பயிற்சி பள்ளியில் நான் வந்து இருபதுக்கும் மேற்பட்டோருக்கு வந்து, அதாவது வாய் பேச முடியாதவங்க, காது கேட்காதவங்க, வாயும் காதும் பேச வாயும் பேச முடியாது, காதும் கேட்காது, கால் ஊனமுற்றவங்க, இவங்களுக்கெல்லாம் நான் வந்து பயிற்சி கொடுத்துருக்கேன். அவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக பயிற்சி பெற்று போயிருக்காங்க. இப்போ கூட என்னிடத்துல வந்து காது கேட்காது, வாய் பேச முடியாது, அந்த மாதிரி மாற்றுத்திறனாளி ஒரு சகோதரி வந்து என்கிட்ட கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரொம்ப திறமையாக கற்றுக்குறாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்குன்னு நான் வந்து ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ உங்கள் அருமா அருகாமையில் உள்ள மாற்றுத்திறனாளி மாணவிகள், உங்கள் அருகாமையில் உள்ள அதில் உங்கள் இல்லத்திலேயே இருக்கிறவங்க, உங்கள் சொந்தக்காரவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் சரி, மாற்றுத்திறனாளி மாணவிகளுக்கு நான் இலவசமாக தையல் பயிற்சி நான் கொடுக்க தயாராக இருக்கேன். தையல் பயிற்சி மட்டும் இல்லாமல் தையல் பயிற்சி கொடுத்து அரசாங்கத்தில் கொடுக்குற இலவச தையல் இயந்திரத்தையும் வாங்கி கொடுக்க முன்ன நின்று நான் கண்டிப்பாக அதுக்கு ஏற்பாடு பண்ணுவேன். நீங்கள் அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச மாற்றுத்திறனாளி மாணவிகளை நீங்கள் கொண்டாந்து என்னுடைய தை செந்தமிழ் தையல் பயிற்சி பள்ளி சேருங்க. பத்து காசு கட்டணம் எங்களுக்கு கட்டவே தேவையில்லை. கட்டணமே இல்லாமல் இலவசமாக நான் வந்து அதை நான் சொல்லி கொடுக்குறேன். என்னுடைய தையல் பயிற்சி பள்ளி எங்கே இருக்குன்னா, நம்ம ஆரம்பக்கம் ஜிஎன்டி ரோட்டில் வந்து சப்வே இருக்குது பார்த்தீங்களா, அந்த சப்வே வந்து பக்கத்தில் பரணி காம்ப்ளெக்ஸ்ன்னு இருக்கும். அந்த காம்ப்ளெக்ஸில் தான் நான் வந்து செந்தமிழ் தையல் பயிற்சி பள்ளி நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். அதனால் வந்து என்கிட்ட வந்து அந்த பிள்ளைகளை வந்து சேருங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் நீங்களும் ஒரு ஒளியேற்றி வச்சதா இருக்கும். நன்றி, வணக்கம்.